Super talent. எதுக்கு? It's okay. கேட்ட உடனே பாடிட்டீங்களே. இந்த பாட்டு நான் முழுசாக கேட்கல. ஒரு நாள் நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு கேட்குறேன், கண்டிப்பாக கேட்குறேன். ஆனால் நல்லா இருக்குது, சாங்ஸ் நல்லா இருக்குது, மெலோடிஸாக. அப்புறம் நான் கேட்டு அப்புறம் எனக்கு நேட்டிவ் வந்துட்டு தஞ்சாவூர், இந்தியாவில் இருக்கேன், தமிழ்நாட்டில். இப்போ நான் ஒர்க் பண்ணுறது வந்துட்டு சிங்கப்பூரில். தம்பிமா கோச்சுக்காத அருணே, நான் யாருக்குமே இப்போ தான் கொடுத்தேன், எல்லாத்துக்குமே இப்போ தான் கே கொடுத்தேன். கேளு தம்பிமாட்ட கேளு. அதில் வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க. இந்தியா வந்தீங்கன்னா வாங்க, கண்டிப்பாக வாங்க. என்னோடய ஊர் தஞ்சாவூர், அவ்வளோதான் நான் இப்போதைக்கு சொல்ல முடியும் உங்கள்கிட்ட. அக்கா என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? உங்களை பற்றி சொல்லுங்களேன். ஜஃபானாவா? ஓகே சிஸ்டர் அப்படிங்கிறான். ஏன் ஜஃபானா இல்லைன்னா நீ என்ன பண்ண போகிற? இது எந்த அம்மாவோட ஃபோன். ஓ, அப்போ படிக்கிறீங்களா? எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆளப்பாரு, ஓவரா பேசுனா கொன்றுவேன். எஸ் படிக்கிறேன். என்ன படிக்கிறீங்க? My name is not Susi. தெரியல, ஆனால் நான் உங்களுக்கு பேர் வச்சது சுசி தான். சிஸ்டர் என்ன படிக்கிறீங்க?
டிலாக்ஸனா டிலாக்ஸனா இதை விட உங்களுக்கு சுசி தான் நல்லா இருக்கு. இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பழித்திடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ. இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பழித்திடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ. மூடாமல் மூடி மறைத்தது தானாக பூத்து வருகிறது. அச்சச்சோ, வாங்க சொல்கிறாங்க, மியூட் போடுறேன்.